பால்வாடிக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்ப்போமா? இங்கே பாருங்க, இது என்னம்மா அது? நெகவெட்டி. நெகவெட்டி என்ன பண்ணுவாங்க டீச்சரு? Very good. சரியா, எல்லாரும் நகத்தை சுத்தமாக வச்சுக்குவீங்களா? நெகவெட்டி. இது என்னம்மா அது? சீப்பு. இது சீப்பு வச்சு என்ன பண்ணுவாங்க? யார் சீவி விடுவா? டீச்சர். Very good. இது என்னம்மா? கை கழுவுறதுக்கு சோப்பு. சரி, என்ன கை கழுவுறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சரி, கை கழுவி சுத்தமாக வச்சுக்குவீங்களா? Very good. சரி, இது என்னம்மா அது? Very good, super. Bathroom கழுவ கொடுத்துருக்காங்க. இது என்னப்பா அது? வீடு சுத்தமாக வச்சு. எது இது? பால்வாடி. பால்வாடி சுத்தமாக வச்சுக்குவோமா? வீடு மாதிரி பால்வாடி சுத்தமாக வச்சுக்கணும், சரியா? வீட்டை தொடச்சி சுத்தமாக வச்சுக்குவோம். அதே மாதிரி பால்வாடி அதே மாதிரி சுத்தமாக வச்சுக்குவோமா? அது மாதிரி இப்போ பால்வாடிக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, சரியா? பால்வாடி நீட்டாக வச்சுக்கணும், பாத்ரூம் நீட்டாக வச்சுக்கணும், கையை நீட்டாக வச்சுக்கணும், தலையை நீட்டாக வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்களா? வெரி குட், கை கொடுங்க. ம், வெரி குட்.